ஹலோ மக்களே, welcome to நம்ம சேனல். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஒரு சூப்பர் டூப்பரான விளாக் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், சூப்பராக இருக்க போகுது வீடியோ. இன்றைக்கி நம்ம எங்கே போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேற எங்கேயும் இல்லை, காலபைரவர் கோவிலுக்கு தான் வந்து நாம் போக போகிறோம். காலபைரவர் கோவில் அது எங்கே இருக்குது அப்படின்னு தானே கேட்குறீங்க. காலபைரவர் கோவில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஊர் பக்கத்தில் இருக்கக்கூடிய அவல் பூந்துறை அப்படிங்கிற ஊரில் ஒரு பெரிய பைரவராக இருக்கார். அவரை பார்க்கறதுக்காக தான் வந்து நம்ம போகிறோம். அதோட சிறப்புகள், அதோட வரலாறு அதெல்லாம் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு இந்த விளாக்ல டீட்டெயிலாக பார்க்கலாம். நீங்களும் வந்து தெரிஞ்சுக்கலாம். எங்கூட வாங்க, ட்ராவல் பண்ணுவோம். வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்களும் வந்து இதில் இருக்கக்கூடிய இதை தெரிஞ்சுக்கலாம். தெரிஞ்சுட்டு உங்களுக்கு ஏதாவது இதை தவிர தெரிஞ்சு அப்படின்னா கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள், நானும் அதை பற்றி தெரிஞ்சுக்கிறேன். வாங்க, கோவிலுக்கு இப்போ வந்தாச்சு. கோவிலில் என்னென்ன இருக்குது, அதோட வரலாறு என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். இதை வந்து காலபைரவர் கோவில். இது வந்து மிகப்பெரிய கோவில் அப்படின்னு சொல்லலாம். இது வந்து அவல் பூந்துறையிலிருந்து தாராபுரம் ரோட்டில் கிட்டத்தட்ட 3 கிலோமீட்டர் தூரத்தில் வந்து இந்த கோவில் இருக்குது. இது வந்து ஸ்வர்ண பைரவராக வந்து இருக்காரு. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா காலபைரவர் அப்படின்னா ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவபெருமானோட 4 அவதாரம் இருக்கு. அதில் ஒன்று வந்து பைரவர் அவதாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பைரவர் தோன்றிய வரலாறு என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அந்த காலத்துல பார்த்தீங்க அப்படின்னா அசுரன் வந்து சிவபெருமான் கிட்ட வரத்தால வந்து தேவ முனிவர்களை வந்து வதச்சா, ரொம்ப கொடுமைப்படுத்தினா. அப்போ வந்து தேவர்களை வந்து கேர்ள் வேஷமிட்டுட்டு சமரசம் வீசும் ஏவலை செய்யும் படி வந்து வழிந்தான். அந்த அசுரன் பார்த்தீங்க அப்படின்னா சிவபெருமான்ட்ட இருளுங்கிற பெரும் சக்தியை வாங்கினதால உலகம் முழுக்க இருளால வந்து இருளாக்கி தேவர் முனிவர் எல்லாத்தையும் வந்து அழைக்கிறக்காக சிவபெருமான்ட்ட வேண்டிக்கிட்டான். அப்போ பார்த்தீங்க அப்படின்னா எரிந்த காலனி பைரவ மூர்த்தியாக வந்து சிவன் மாறிடுறாரு. அப்போ சிவனே பார்த்துட்டு அதை தாங்க முடியாம சிவன் வந்து இதா பைரவராக வந்து மாறிடுறாரு. அப்போ பார்த்தீங்க அப்படின்னா 8 திசைகளிலிருந்து இருளை நீக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு 8 பைரவர் தோன்றியதா வந்து புராணங்கள் வந்து கூறுது. அது என்னென்ன பைரவர் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, பைரவர் பார்த்தீங்க அப்படின்னா சொர்ண ஹர்சன பைரவர், யோக பைரவர், ஆதி பைரவர், கால பைரவர், உக்ர பைரவர் அப்படின்னு சொல்லிட்டு பைரவராக வந்து மாறுறாரு. இவர் பார்த்தீங்க அப்படின்னா பைரவரோட வாகனம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாய். இதனாலதான் தமிழ்நாட்டில் நாய்களுக்கெல்லாம் வந்து பொது பெயர்ல வழக்கத்துல பார்த்தீங்க அப்படின்னா பைரவர்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த கோவில் பைரவர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்வர்ண ஆகாச பைரவர் அப்படின்னு சொல்லி இவர். இந்த பைரவர் பார்த்தீங்க அப்படின்னா புராணத்துல ஈசனோட மனைவி வந்து தட்சநாயினி தேவியை வந்து அவளோட தந்தை தச்சன் அவமானப்படுத்துறதுனால தற்கொலை செஞ்சுக்கிட்டாங்க. இதனாலதான் பார்த்தீங்க அப்படின்னா மிகுந்த சோகத்தில் இருந்த சிவபெருமான் வந்து தட்சநாயின் உடலை கையில் ஏந்தியவாறு கோபமாக இருந்த அந்த சிவபெருமான் அமைதிப்படுத்துறதுக்காக திருமால் வந்து தன்னோட சக்கராயுதத்தால் வந்து தட்சநாயனோட உடலை வந்து பல துண்டுகளாக வந்து அறுக்கிறாரு. அப்போ வந்து பரமதேசம் எல்லாம் தேவி வந்து உடல் துண்டுகளை வந்து எல்லாம் பரமதேசம் பூரா வீசிடுறாங்க. அந்த இடங்கள் தான் இப்போ வந்து சக்தி பீடமாக கோவில்கள் இருக்கிறதா சொல்கிறாங்க. அம்மனோட சக்தி வந்து பீடங்களாக இருக்குது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அம்மனின் சக்தி வந்து பீடங்களாக இருக்குதுங்க இல்லையா, அதான் வந்து இது. சிவபெருமானோட புண்ணிய தலங்கள் வந்து சிவபெருமான் பைரவ வடிவம் தான் அது காவல் புரிவதா வந்து இப்போ வந்து இந்த காலத்துலேயே வந்து இதாக இருக்கு. இந்த பைரவர் வந்து சக்தி வாய்ந்த தெய்வம் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னமும் பார்த்தீங்க அப்படின்னா எல்லா சிவன் கோவில்லையும் எல்லா சிவன் கோவிலையும் பூட்டி அதோட கீ கொண்டு வந்து நம்ம காலபைரவரோட இடத்துல தான் வந்து வச்சுட்டு போகிறதா வந்து இன்னமும் ஐதீகமாக இருக்குது. இதை பற்றி உங்களுக்கு யாராவது தெரிஞ்சிச்சு அப்படின்னா அதையும் நீங்கள் கமெண்ட்ல சொல்லலாம். இவர் வந்து ஒரு சில சிவன் கோவிலில் பார்த்தீங்க அப்படின்னா வடக்கு நோக்கி இருப்பாங்க, நின்ற கோலத்தில் காட்சி தருவாங்க. இவர் வந்து சனி பகவானோட குரு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலபைரவர். அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா இவர் வந்து சனிக்கிழமை அன்னைக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட்டோம் அப்படின்னா சனி தோஷம் வந்து நீக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. காலபைரவர் வந்து காலத்தை கட்டுப்படுத்தும் பைரவர் ஆவார் அப்படின்னு சொல்கிறாங்க. காலபைரவரை எப்படி வழிபடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாமரை பூ மாலை, வில்வ மாலை, தும்பை பூ மாலை, சந்தன மாலை இதெல்லாம் வந்து பைரவருக்கு உகந்ததாக சொல்கிறாங்க. வாசனை பூக்களில் மல்லிகை பூவை தவிர்த்து மீதி எல்லா பூவும் வந்து பைரவருக்கு வந்து சமர்ப்பிக்கிறாங்க. சனி தோஷம் முழுமையாக நீங்கணும் அப்படின்னா பைரவருக்கு வந்து விரதம் இருந்து இருப்பது விசேஷம் அப்படின்னு சொல்கிறாங்க. அஷ்டமி நாளில், அதாவது செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு வர்ற அஷ்டமி வந்து ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. பைரவி மூர்த்தி வந்து இருமுறை இருப்பது, அதாவது 2 டைம் வந்து சமய காலத்தில் பைரவர் வந்து இது நல்லதுன்னு சொல்கிறாங்க. பைரவரோட மந்திரமெல்லாம் இருக்குது, அதை வந்து நல்லதுன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த கோவில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எல்லா சிவன் கோவில்லையும் வந்து பைரவர் கண்டிப்பாக இருப்பார். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் யாராவது பக்கத்தில் இருக்கக்கூடிய நாமக்கல் டிஸ்ட்ரிக்ட், ஈரோடு டிஸ்ட்ரிக்ட் இப்படி இருந்தீங்க அப்படின்னா அவுள் பூந்துறை அப்படிங்கிற இதில் இருந்து கிட்டத்தட்ட ஒரு 3 or 6 கிலோமீட்டர்ஸ்க்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா தாராபுரம் ரோட்டில் வந்து ரட்டை சுட்டிப்பாளையம் அப்படிங்கிற ஊரில் வந்து காலபைரவர் வந்து ரொம்ப பெரிய பைரவராக இருக்கார். ஆகாச ஸ்வர்ண பைரவர் அப்படின்னு சொல்லிட்டு இதாக இருக்காங்க. உள்ளேயே வந்து அலோவ் பண்ணுவாங்க. நம்மளே போய் பூஜை பண்ணி நம்மளே வந்து சிறப்பாக தரிசனம் பண்ணிட்டு வரலாம். அங்கே 24, அதாவது காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா சாமியை தரிசனம் பண்ணிட்டு வெளியே வரும்போது அன்னதானமும் வந்து ஒரு இதில் வந்து கொடுத்துட்ருக்காங்க. அந்த அன்னதானத்துக்கு நீங்கள் ஏதாவது சாமிக்கு வந்து அமௌண்ட் வந்து கொடுக்கறதா நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா அதுவும் வந்து நம்ம கொடுத்துட்டு வரலாம். அதுவும் இல்லாமல் அஷ்டமி அப்படிங்கிறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா டெய்லி வந்து சிறப்பாக பூஜை வந்து நடக்குது. நம்ம போன டைம் பார்த்தீங்க அப்படின்னா கூட்டம் வந்து அதிகமாக இல்லை. ஸோ அதனால் நம்ம டக்குன்னு போய் சாமி கும்பிட்டு டக்குன்னு வந்து வந்துட்டோம். இதுக்கு முன்னாடி ஒரு டைம் நம்ம போயிருந்தோம். அங்கே போகும்போது ஏகப்பட்ட கூட்டம் இருந்துச்சு. பாருங்கள், இதான் வந்து சுவாமி. எப்போ பார்த்தாலும் சிறப்பான அலங்காரத்தில் வந்து சுவாமி இருப்பாங்க.
இப்போ வந்து அடுத்து ஒரு காமன் நேரத்தில் வந்து பூஜை நடக்க போகுது, உள்ளே அலோவ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் வந்து நம்ம வந்து டக்குன்னு சாமி கும்பிட்டு கிளம்பிட்டோம். அதனால் வந்து நம்ம வந்து உள்ளே போக முடியல. அவங்க வந்து அலங்காரம் பண்ணிட்டு இருந்தாங்க. அதனால் நம்ம உள்ளே அங்கே சிறப்பு பார்த்தீங்க அப்படின்னா திருநீர் வந்து என்ன திருநீர் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா மூலிகை திருநீர்னு சொல்லி இது கொடுப்பாங்க. இது எதுக்காக இப்படி கம்பிக்குள்ளே வச்சுருக்காங்க அப்படின்னா எல்லாரும் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்படி ஒரு இது போட்டு வச்சுருக்காங்க. நீங்கள் யாராவது இந்த கோயிலுக்கு போயிருந்தீங்க அப்படின்னா கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ வந்து கீழே வந்து இங்கே முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா பிரசாதம் வந்து கொடுத்துட்ருக்காங்க. தேவைப்படுறவங்க வாங்கி சாப்பிட்டுக்கலாம். நம்ம அமௌண்ட் பே பண்ணுறனாலும் பண்ணிக்கலாம். இங்கே கருங்காலி மாலை, கருங்காலி.